Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு நமக்கு சனி மகா பிரதோஷம் இருக்கு. இது ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா கோடி புண்ணியங்களை நமக்கு அள்ளித்தரக்கூடிய நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல நீங்க கேட்ட வரம் கிடைக்கிறதுக்கு, நீங்க நினைச்ச காரியம் உடனடியா நிறைவேறதுக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த வார்த்தையை மட்டும் நீங்க எழுதினாலே போதும். என்ன வரம் கேட்டு இந்த வார்த்தையை நீங்க எழுதுறீங்களோ அது அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல வரக்கூடிய கடைசி பிரதோஷம் இருக்கு. அதுலயும் சிறப்பு வாய்ந்த சனி மகா பிரதோஷமா இந்த நாள் நமக்கு இருக்கு. பொதுவா ஒவ்வொரு நாள்ல வரக்கூடிய பிரதோஷமும் ஒவ்வொரு வகையில சிறப்பு வாய்ந்தது. அதுலயும் இந்த சனி பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இந்த சனி பிரதோஷம் இருக்கக்கூடிய நாள்ல நாம சிவபெருமானுக்கான வழிபாடுகளை செய்யும் போது இந்த வருடம் முழுவதும் நாம சிவன் கோவில்ல போய் வழிபட்டா என்ன பலன் கிடைக்குமோ அது அப்படியே நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாள் தான் இன்னைக்கு நமக்கு இருக்கு. பொதுவா மார்கழி மாசத்துல ஏதாவது ஒரு நாள்ல நாம வழிபாடு செஞ்சாவே வருடம் ஃபுல்லா வழிபாடு செஞ்ச பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதுலயும் இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடிய பிரதோஷம் சனி பிரதோஷமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல செய்ய வேண்டிய வழிபாடுகளை பத்தியும் பரிகாரங்களை பத்தியும் நம்ம சேனல்ல ரெண்டு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். முதல் வீடியோல பாத்தீங்கன்னா இந்த பிரதோஷ நேரத்துல நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு சிவபெருமானுக்கு நாம சொல்ல வேண்டிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பிரதோஷ மந்திரத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே வீடியோல நமக்கு இருக்கக்கூடிய ஏழேழு ஜென்ம பாவம் தீர்றதுக்கும் கஷ்டங்கள் குறையறதுக்கும் நம்ம வீட்டுல பதினாறு வகையான செல்வங்களும் சேர்றதுக்கும் ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு செய்ய வேண்டிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல இந்த சனி மகா பிரதோஷம் இருக்கக்கூடிய நாள்ல இந்த இலை மட்டும் இருந்தாலே போதும், உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண கஷ்டம், மன கஷ்டம், தீராத கடன் பிரச்சனை, நோய்கள், எதிரி தொல்லை இது எல்லாமே நீங்கும்னு சொல்லி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நாம கேட்ட வரம் உடனடியா கிடைக்கிறதுக்கு நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ள எழுத வேண்டிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தையை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்க உங்க வீட்ல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்து கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் செய்யணும். ஒரே சமயத்துல ரெண்டு மூணு வேண்டுதல்னாலாம் வைக்க கூடாது. அதே மாதிரி இந்த நாள் ஃபுல்லா ஒரே ஒரு முறை இந்த பரிகாரத்தை செஞ்சா போதும். எனக்கு ரெண்டு வேண்டுதல் இருக்கு, முதல்ல ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வேண்டுதலுக்காகவும் ரெண்டாவது டைம் இன்னொரு வேண்டுதலுக்காகவும் செய்யலாமா அப்படின்னு எல்லாம் கேட்காதீங்க. இந்த நாள்ல இன்னைக்கு ஒரே ஒரு முறை ஒரே ஒரு வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அந்த வேண்டுதல் உங்களுக்காகவும் வைக்கலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் வைக்கலாம். சரி, இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். பால் பாயிண்ட் பென் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா இருந்தாலே நமக்கு போதுமானது. நீங்க லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது நோட் புக் வச்சிருந்தீங்கன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள் ஃபுல்லா நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். இதுல பெஸ்டான டைம் சொல்லணும்னா இன்னைக்கு சாயங்காலம் வரக்கூடிய பிரதோஷ நேரம், அதாவது சாயங்காலம் நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்படி இந்த குறிப்பிட்ட நேரத்தை தவற விட்டுட்டீங்கன்னா பரவாயில்ல. இன்னைக்கு சாயங்காலம் நாலு முப்பது மணியில இருந்து நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இப்ப முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறதுல இருக்கக்கூடிய தடைகளும் தோஷங்களும் நீங்கணும்னு சொல்லி மனசு உருகி சிவபெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல ஃபர்ஸ்ட் உங்க வேண்டுதலை ஒரு லைன்லயோ ரெண்டு லைன்லயோ எழுதிக்கோங்க. உங்க வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி, அப்படி இல்லைன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி எழுதுங்க. பாஸ்ட் டென்ஸ் அப்படி இல்லைன்னா பிரசன்ட் டென்ஸ்ல எழுதணும். எதிர்மறையான வார்த்தைகள் எதையும் பயன்படுத்தக்கூடாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கடன் தீரணும், நோய் தீரணும், கஷ்டம் குறையணும், தடைகள் விலகணும், அடகு வச்ச நகையை மீட்கணும், இந்த மாதிரி எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னா எவ்வளவு கடன் இருக்கோ அந்த தொகை உங்க கையில இருக்கிற மாதிரி நீங்க எழுதிக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அஞ்சு லட்சம் ரூபாய் உங்களுக்கு கடன் இருக்குன்னா என்னிடம் ஐந்து லட்சம் ரூபாய் பணம் இருக்கிறது அப்படின்னு எழுதுங்க. நோய்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க ஆரோக்கியமா இருக்கிற மாதிரி எழுதிக்கோங்க. யாருக்கு நோய்கள் இருக்கோ அவங்க பேரை போட்டு நீங்க எழுதிக்கோங்க. அதே மாதிரி பண கஷ்டம் இருக்குன்னு நினைக்கிறவங்க, வறுமை இருக்குன்னு நினைக்கிறவங்க, என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் இருக்கிறது இப்படி நீங்க எழுதலாம். இங்கிலீஷ்லயும் எழுதலாம், தமிழ்லையும் எழுதலாம். இந்த மாதிரி உங்களுடைய வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி உங்க வேண்டுதலை ஒரு லைன்லயோ ரெண்டு லைன்லயோ நீங்க எழுதிக்கோங்க. முக்கியமான விஷயம் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி, அப்படி இல்லைன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி நீங்க எழுதணும். இப்படி எழுதினதுக்கு அப்புறமா அந்த பேப்பர்ல இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க எழுதுங்க. அந்த வார்த்தை இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Nandi power on, Nandi power on, Nandi power on. இன்னைக்கு பிரதோஷ நாள்ல நந்தியம் பெருமான் கிட்ட நாம வைக்கக்கூடிய வேண்டுதலை தகுந்த சமயத்துல சிவபெருமான் கிட்ட நந்தியம் பெருமான் கொண்டு போய் சேர்ப்பாரு. அந்த வகையில இந்த நாள்ல நந்தி பவர் ஆன்கிற வார்த்தையை பயன்படுத்தி நந்தி பகவான நினைச்சு நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா உங்க வேண்டுதல் நிறைவேறதுல இருக்கக்கூடிய தடைகளையும் தோஷங்களையும் நீக்கி உங்க வேண்டுதல் கூடிய சீக்கிரத்திலேயே நிறைவேறும். சரி, இந்த நந்தி பவர் ஆன்கிறத நான் இப்ப இங்கிலீஷ்லயும் கொடுத்திருக்கேன், தமிழ்லையும் கொடுத்திருக்கேன். யாருக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த லாங்குவேஜ்ல எழுதிக்கோங்க. எத்தனை முறை எழுதணும்னு பாத்தீங்கன்னா இதுல எண்ணிக்கை கணக்கு எதுவுமே நீங்க வச்சுக்க வேண்டாம். அந்த பேப்பர் ஃபுல்லா, அதாவது அந்த பேப்பரோட முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டு பக்கமும் ஃபுல்லா இந்த நந்தி பவர் ஆன்கிற வார்த்தைய உங்களால எத்தனை முறை எழுத முடியுமோ அத்தனை முறை நீங்க எழுதுங்க. இப்படி எழுதும் போது ஒவ்வொரு முறையும் இந்த வார்த்தைய நீங்க சொல்லிக்கிட்டே எழுதுங்க. நீங்க இங்கிலீஷ்ல இந்த வார்த்தையை எழுத போறீங்கன்னா கேபிட்டல் லெட்டர்ல நான் கொடுத்திருக்கிற மாதிரி நீங்க எழுதிக்கோங்க. இந்த வார்த்தை எழுதி முடிச்சதுக்கு அப்புறம், அதாவது அந்த பேப்பர் ஃபுல்லா எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை மடிச்சு உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு நந்தியம் பெருமான் கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் உங்க வேண்டுதலை சொல்லி திரும்பியும் ஒரு தடவை மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பேப்பரை பத்திரமா ஒரு இடத்துல வச்சிருங்க. இந்த பேப்பர்ல நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல இந்த பேப்பரை நீங்க விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல வரக்கூடிய கடைசி சனி மகா பிரதோஷ நாள்ல இப்ப நான் சொன்ன இந்த வார்த்தைய எந்த அளவுக்கு நம்பிக்கையோட எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வேண்டுதல் கூடிய சீக்கிரத்திலேயே நிறைவேறும். நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல் கூட உடனடியா நிறைவேறும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.